இன்றைய தலைப்பு என்ன அப்படின்னா கோவில் கோயில், இதுல எது சரி அது ஏன் சரி அப்படிங்கிற ஒரு இலக்கணத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா நம்ம பேச்சு வழக்குல நம்ம சொல்லலாம், கோயிலுக்கு போறேன் கோவிலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேச்சு வழக்குல அதை வந்து நம்ம தினம் தினம் பயன்படுத்திட்டு இருக்கோம் இல்லைங்களா? பேச்சு வழக்குல பயன்படுத்தும் போது தெரிஞ்சு கொள்ளாது, ஆனா எழுத்து வடிவில அதை வந்து நம்ம பயன்படுத்தும் போது அதுக்கான அர்த்தங்கள் மாறுது இல்லைங்களா? அப்படி நம்ம இந்த கோவில் எழுதுவது சரியா இல்ல இந்த கோயில் எழுதுவது சரியா அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை நம்ம வந்து இலக்கண விதிப்படி, நம்ம நன்னூலார் சொல்லி இருக்கக்கூடிய இலக்கண விதிப்படி நம்ம வந்து ஒண்ணு ஒண்ணா பார்ப்போம். பார்த்துட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்ற அந்த கருத்தை வந்து இதை வந்து நம்ம பிரிச்சு இதோட ஒப்பிட்டு பார்ப்போம், எது சரி எது தவறு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிவுல வந்து உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும் நான் நம்புறேன். வீடியோ வந்து முழுமையா பாருங்க, பார்த்துட்டு உங்க கருத்துக்கள் எதுவும் அதை கீழே தவறாம பதிவிடுங்க. இப்போ இந்த கோவில் அப்படிங்கிற ஒரு சொல்ல பிரிச்சு எழுதணும் அப்படின்னா என்ன மாதிரி ஒரு பொருள் தருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். பாருங்க, இந்த கோவில் கோ பிளஸ் இல் அப்படிங்கிறதான் பிரிக்க முடியும். அப்ப பிரிக்கும் போது பாருங்க, இந்த கோவில்றதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா இறைவன் அப்படி இல்லைன்னா அரசன். இறைவன் அப்படின்னா அரசங்கிற ஒரு பொருள் வரும். இல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லம், நம்ம இருக்கக்கூடிய இடம். அப்ப இது ரெண்டு சேர்க்கும் போது என்ன பொருள்படுது? இறைவன் இருக்கக்கூடிய இடம். இப்ப இறைவன் இல்லம் அப்படிதான் இறைவன் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம என்னன்னு சொல்லுவோம், கோவில் அப்படிங்கறத சொல்லுவோம். ஓகேங்களா? இப்ப இதை சேர்த்து எழுதுனா தானே இந்த கோவில் வருமா இல்ல இந்த கோயிலுங்கிற வார்த்தை வருமான்னு நமக்கு தெரியும். அப்ப இதை சேர்த்து எழுதுறதுக்கு முன்பு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், நிலைமொழினா என்ன, வருமொழினா என்ன. இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதை நம்ம வந்து சேர்த்து எழுதுறதுக்கு கொஞ்சம் எளிமையா இருக்கும். நிலைமொழி அப்படின்னா என்ன பாத்தீங்கன்னா, ஒரு சொல் இருக்குங்கய்யா, அது முதல்ல வந்தா அது நிலைமொழி, நிலையா இருக்கக்கூடியது. ஓகேங்களா? அது நிலைமொழி. அந்த நிலைமொழி கூட அங்க வந்து சேருது இல்லைங்களா? இப்ப இது கோ இருக்கு, இந்த இல்லு வந்து இது கூட வந்து சேருது இல்லைங்களா? அப்ப இது வந்து வருமொழி. இப்ப இது நிலைமொழி, இது கூட வந்து சேர்றதுனால இது வந்து வருமொழி. இதான் நிலைமொழி வருமொழி. இது ரெண்டும் இணைந்தால்தான் அங்க வந்து புணர்ச்சி விதியானது நடைபெறும். பாருங்கப்பா, இக்கு கூட்டல் ஆ தான் என்னன்னு சொல்லுவோம், காம்பம். சரிங்களா? இக்குங்கிறது நிலைமொழி, ஆங்கிறது வருமொழி. அப்ப இந்த இக்கு வந்து இந்த ஆ கூட வந்து இணையறதுனால என்ன ஆகுறது, காங்கிற ஒரு எழுத்து வந்து பிறக்குது இல்லைங்களா? அப்ப இது நிலைமொழி, இது வருமொழி. இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நிலைமொழினா என்ன வருமொழினா என்ன நல்லா தெளிவா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப பாருங்க, நம்ம சொன்ன மாதிரி இது நிலைமொழின்னு சொன்னா இது வருமொழின்னு சொல்லிட்டோம் இல்லைங்களா? இப்ப இந்த நிலைமொழி கூட இந்த வருமொழி இணைஞ்சாதான் ஒரு சொல் வந்து பிறக்குது இல்லைங்களா? ஒரு எழுத்தோ சொல்லோ பிறக்குது. அப்ப இந்த கோங்கிற எழுத்தை எடுத்து பாருங்க, கோங்கிறது எப்ப வரும்?
இக்கு கூட்டல் ஓங்கிறதான் கோவா வரும் இல்லைங்களா? அப்ப இந்த ஓங்கிறது எது? ஒரு உயிரெழுத்து. இந்த வருமொழியில என்ன இருக்குது? உயிர் இருக்கு. அப்ப அந்த உயிரும் உயிரும் இணையுமான்னு கேட்டீங்கன்னா இணையாது. ஓகேங்களா? மெய்யும் உயிரும் இணைஞ்சா இந்த உயிர்மெய் எழுத்து பிறக்கும். அப்ப உயிரும் உயிரும் இணையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இணையாது. அதை இணைக்கிறதுக்கு வந்து ஒரு வந்து இலக்கண விதி வந்து ஒண்ணு பயன்படுத்துறாங்க. என்ன அப்படின்னா உடம்படு மெய். எந்த இலக்கண விதி பயன்படுத்துறாங்க? உடம்படும் மெய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இலக்கண விதியை வந்து பயன்படுத்துறோம். என்ன இந்த உடன்படும் மெய் அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? என்ன அப்படின்னு சொல்லிட்டு உடன்படும் மெய்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சிம்பிளா சொல்றேன் பாருங்களேன். இப்ப இந்தான ஒரு கரை, இந்தான ஒரு கரை, நடுவுல வந்து ஒரு ஆறு ஓடுது. ஓகேங்களா? அப்ப இந்தான கரைன்னு இருக்கவன் இந்தான கரைக்கு வந்து சேரணும் இல்லைங்களா? அப்ப இந்தான கரைக்கு இந்தான கரைக்கு வந்து சேரணும். அப்ப ரெண்டுக்கு எப்படி சேரும்? நடுவுலதான் ஆறு ஓடுது. அப்ப எப்படி ரெண்டுத்தையும் சேரு, ரெண்டு மக்களையும் இணைக்க முடியும்? நடுவுல வந்து ஒரு பாலம் அமைக்கிறோம். ஒரு பாலம் அமைச்சா மட்டும்தான் இங்க இருக்க மக்கள் இங்க போக முடியும், இங்க இருக்க மக்கள் இங்க போக முடியும் இல்லைங்களா? அதே கான்செப்ட் தான் இங்கேயும். ஓகேங்களா? இந்த உயிரும் இந்த உயிரும் இணையாது. இதை இணைக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு மெய்யெழுத்தானது இங்க வந்து உடன்படுத்துறோம். அப்ப உடம்படும் மெய்யானது இங்க வந்து பயன்படுத்தப்படுது. அது என்ன உடம்படும் மெய் அப்படிங்கிறதுக்கு நன்னூலார் வந்து ஒரு தெளிவான ஒரு விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. அந்த விதியை வந்து நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். அந்த விதியை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். சோ வாங்க, அந்த நன்னூலார் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்களா? மெய் வந்து உயிரெழுத்தையும் உயிரெழுத்தையும் இணைக்கிறதுக்கு நடுவுல வந்து ஒரு மெய்யெழுத்தை வந்து பயன்படுத்துறோம் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த மெய்யை பயன்படுத்துவதற்கு வந்து ஒரு விதி வந்து நன்னூலார் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி நன்னூல்ல சொல்லியிருந்தோம். அந்த பாட்டு தான் பாருங்க. இதை படிச்சா உங்களுக்கு தெரியும். இது பாருங்க. இ ஈ ஐ வழி எவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும் ஏ முன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படும் மெய் என்றாகும் அப்படின்னு சொல்லி நன்னூல் வந்து சொல்லியிருக்காரு. நன்னூல்ல எத்தனாவது பாட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா 162வது பாடல். நன்னூல்ல 162வது பாடல். இதை பார்த்தா உங்களுக்கு வந்து குழப்பமா இருக்கும். இதை நான் வந்து எளிமையா சொல்றேன் பாருங்களேன். இந்த இ ஈ ஐ இது மூணு இருக்கு இல்லைங்களா? இது மூணும் நிலைமொழி சொன்னேன் இல்லையா? நிலைமொழி வருமொழி சொன்னேன். அந்த நிலைமொழி இறுதியில இது மூன்றும் வந்தால், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நிலைமொழியோட இறுதியில இது மூணும் வந்தா, பாரு, நிலைமொழியோட இறுதியில இது மூணும் வந்து வருமொழியோட முதல்ல ஒரு உயிரெழுத்து எது வேணாலும் இருக்கலாம். ஆல இருந்து அவ் வரைக்கும் எந்த உயிரெழுத்து வேணாலும் வரலாம். அப்படி வந்தா அங்க வந்து எந்த உடன்படும் மெய் பயன்படுத்துவாங்க அப்படின்னா யகர வரிசையில வரக்கூடிய ஈ.
ஓகேங்களா? எகர வரிசையில வரக்கூடிய ஈயானது அங்க வந்து உடன்படும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போம். எடுத்துக்காட்டு பார்த்தா இன்னும் உங்களுக்கு தெளிவா புரியும். இப்ப பாருங்க, படி பிளஸ் எடுத்தால் அப்படிங்கிறது இருக்குது. இந்த படிங்கிற சொல்லு பாருங்க, இந்த டீய வந்து இட்டு பிளஸ் இ அப்படிதானே பிரியும். அப்ப இது வந்து நிலைமொழி, இது வந்து வருமொழி. இது ரெண்டையும் இணைக்கும் போது ஓகேங்களா, இதுவும் உயிர் எழுத்து, இதுவும் உயிர் எழுத்து. இந்த உயிர் உயிரை இணைக்கும் போது அங்க வந்து நம்ம என்ன சொன்னோம், ஒரு உடம்படும் மெய்யை வந்து பயன்படுத்தணும். ஒரு மெய்யெழுத்தை வந்து இங்க வந்து உடன்படுத்தணும். அது எந்த மெய்யெழுத்தா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இங்க சொன்ன நம்ம என்ன சொன்னோம், இ இ ஐ இது மூணு வந்துச்சுன்னா ஓகேங்களா, இது மூணுல ஏதாவது ஒண்ணு வருதா பாரு, இங்க ஈ வருதுங்களா? அப்ப ஈ வந்து இங்க வந்து எந்த உயிரெழுத்து வேணாலும் இருக்கலாம். அப்ப ஈ வந்தா இங்க வந்து எந்த உயிரெழுத்து பயன்படுத்தணும், எகர வரிசையில வரக்கூடிய மெய் எழுத்து. ஓகேங்களா? எகர மெய்யானது பயன்படுத்தினா பாருங்க, இங்க வந்து போடுறோம். அப்ப இ பிளஸ் ஏ ஓகேங்களா, இது என்னவா மாறும், ஏவா மாறுங்களா? அப்ப படி பிளஸ் எடுத்தால் படி எடுத்தால். தெளிவா புரியும் நினைக்கிறேன். பாருங்க, இன்னொரு எடுத்துக்காட்டு, டி பிளஸ் அழகு இப்படிங்கிறது இருக்குது. இப்ப இந்த தீய பாருங்க, இத்து கூட்டல் ஈ தான் தீ இல்லைங்களா? இப்ப இதுவும் உயிரெழுத்து, இதுவும் உயிரெழுத்து. நிலைமொழியில இருக்கக்கூடிய ஈட்டெழுத்தும் உயிரெழுத்து, வருமொழியில இருக்கக்கூடிய முதல் எழுத்தும் உயிரெழுத்தா இருக்குது. இப்ப இந்த உயிரும் உயிரும் இணைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன சொன்னோம், ஒரு உடம்படும் மெய்யெழுத்தை பயன்படுத்தணும். என்ன மெய்யெழுத்து? ஈயோ ஈயோ ஐயோ, இது மூணு வந்தா என்ன மெய்யெழுத்தை பயன்படுத்தணும்? எகர வரிசையில வரக்கூடிய எகர மெய்ய பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னோம். அப்ப இந்த ஈ எங்க பயன்படுத்துங்க பார்ப்போம். இ பிளஸ் இங்க வருமொழியில இருக்க முதல் ஆ யா. அப்ப தி பிளஸ் அழகு தீ அழகு. ஓகேங்களா? இப்படிதான் பயன்படுத்தணும். இப்போ வந்து ரெண்டாவது இது பார்ப்போம். ஓகேங்களா? இப்ப முதல் இது என்ன சொல்லிட்டோம், இ இ ஐ இது மூணு உயிரெழுத்து வந்து நிலைமொழியில வந்து வருமொழியில உயிரெழுத்து வந்தா அதை இணைக்கிறதுக்கு இந்த எகர வரிசையில வரக்கூடிய மெய்யானது பயன்படுத்தணும் சொல்லியாச்சு. இதை தவிர்த்து ஓகேங்களா, ஏனை, ஏனைனா இதை தவிர ஓகேங்களா, இதை தவிர ஏனை உயிர் வழி வவ்வும். ஓகேங்களா? ஏனை உயிர் வழி வவ்வும் அப்படி என்ன பண்ணா, ஏனைனா இதை தவிர்த்துட்டு மீதி இருக்கக்கூடிய எல்லா உயிர் எழுத்தும் பாருங்க, அ ஆ உ ஊ ஏ ஓ ஓ ஔ, இந்த உயிர் எழுத்துக்கள்லாம் வந்தால் நிலைமொழியில இந்த உயிர் எழுத்துக்கள்லாம் வந்து வருமொழியில உயிர் எழுத்துக்கள் வந்தா அங்க எதை இணைக்கிறதுக்கு எந்த மெய் பயன்படும் அப்படின்னா வவ்வும் வகர வரிசையில வரக்கூடிய மெய்யானது பயன்படுத்தப்படும். வகர வரிசையில வரக்கூடிய இந்த மெய் எழுத்தானது பயன்படுத்தணும். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்க பாருங்க, மா பிளஸ் இலை அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? இந்த மா பிரிங்க, இம்மு பிளஸ் ஆதான் என்னவா வரும்? மாவா வரும் இல்லைங்களா? அப்ப இந்த ஆங்கிறது எதுல வருது? இ இ இ ஐ இதுல வருதா? இல்ல. இதை தவிர்த்துட்டு ஏனைய உயிர் வழி வவும், ஓகேங்களா? அந்த ஏனைய உயிர் வழி இதுல தான் வருது. இந்த இதுல தானே இங்க ஆ வருது இல்லைங்களா? அப்ப இதுல வரக்கூடிய உயிர் எழுத்துக்கள் வந்தா இங்க எந்த மெய்யை பயன்படுத்தணும்னு சொன்னோம்? வகர வரிசையில வரக்கூடிய மெய்யை பயன்படுத்தணும் இல்லைங்களா? அப்ப இந்த மெய்யை இங்க போட்டோம் அப்படின்னா பாருங்க, இவ்வு கூட்டல் ஈ ஆனது என்னவா மாறும்? வியா மாறும். அப்ப மா பிளஸ் இலை மாவிலை, இப்படிதானே வரும். இதுதான் சரி. திரு பிளஸ் ஆரூர், ஓகேங்களா? திரு பிளஸ் ஆரூர், இது எப்படி சேர்ப்போம் பாருங்க. இந்த ரூவை பிரிங்க, இரு பிளஸ் ஊதா ரூ இல்லைங்களா? இரு பிளஸ் ஊதா என்னது? ரூவா வருது இல்லைங்களா? அப்ப இது வந்து நிலை, இது வந்து இது ஒரு உயிர் எழுத்து, இது ஒரு எழுத்து. இந்த உயிரை ரெண்டு இணைக்கிறதுக்கு ஒரு மெய்யை வந்து பயன்படுத்தணும்னு சொல்லியாச்சு. இந்த ஊ வந்து எதுல வருது? இந்த எகரத்தை பயன்படுத்தக்கூடிய மெய் எழுத்துல வருதா? இல்ல. எதுல வருது? இதுல பாருங்க, இதுல வருது இல்லைங்களா? அப்ப இந்த ஊ ஆனது இந்த ஏனைய உயிர் எழுத்து, இந்த ஊ வந்தா எதை பயன்படுத்தணும்? இந்த வகர வரிசையில வரக்கூடிய இவ்வ பயன்படுத்தணும். அப்ப இவ்வு பிளஸ் ஆ சரிங்க, வாவா மாறுங்களா? அப்ப திரு பிளஸ் வா திருவாரூர். புரியுதுங்களா? அப்ப தெளிவா? சோ அப்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இ இ ஐ இது மூணும் வந்துச்சுன்னு அப்படின்னா நிலைமொழியில வந்தா வருமொழியில ஒரு உயிரெழுத்து வந்தா இது ரெண்டையும் இணைக்கிறதுக்கு இந்த எகர வரிசையில வரக்கூடிய ஈய பயன்படுத்தணும்.
இதை தவிர்த்துட்டு மீதி இருக்கக்கூடிய ஆ, ஆ, உ, ஊ, ஏ, ஓ, ஓ, ஔ இந்த உயிரெழுத்துக்கள் வந்தா இதை பயன்படுத்துறதுக்கு, இதை இணைக்கிறதுக்கு எந்த மெய்யெழுத்தை பயன்படுத்தணும் அப்படின்னா வகர வரிசையில இருக்கக்கூடிய வகர மெய்ய பயன்படுத்தணும். ஓகேங்களா? தெளிவா புரிஞ்சிருக்கும். இப்ப அடுத்தது பாருங்க, ஏ. இப்ப இந்த உயிரெழுத்து, இந்த உயிரெழுத்து இதெல்லாம் விட்டுட்டு இந்த ஏங்கிற உயிரெழுத்து மட்டும் ஒரு ஸ்பெஷல். ஓகேங்களா? இந்த ஏங்கிற உயிரெழுத்து வந்துச்சுன்னா அது முன் இவ் இருமையும், ஏ முன் இவ் இருமையும். ஓகேங்களா? இப்ப இந்த ஏ முன் வந்து என்னது, இந்த இருமைனா இந்த ஈ வரும், இவ்வும் வரும். இப்ப நான் எடுத்துக்காட்டோட சொல்றேன்னு உங்களுக்கு தெளிவா புரியும். ஸோ இப்ப பாருங்க, இந்த ஏங்கிற, ஓகேங்களா, இந்த ஏங்கிற உயிரெழுத்து, ஏங்கிற உயிரெழுத்து முன் வந்து இருமையும் தோன்றும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஏங்கிற உயிரெழுத்து முன் இருமையும் உயிர்வரின் உடம்படும் மெய் என்றாகும். அப்படின்னா இந்த ஏங்கிற உயிரெழுத்து வந்தா அதற்கு முன்பு வந்து என்னது, இந்த ஈயும் வருமா இவ்வும் வருமா, இது ரெண்டுல ரெண்டுமே வரும். ஓகேங்களா? இரண்டும் வந்தாலுமே அது சரியான சொல்றாங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, சே பிளஸ் அடி. இந்த சேவை எப்படி பிரிப்பீங்க? சி கூட்டல் ஏ தான் சே, அப்படித்தானே பிரிப்போம். இந்த ஏங்கிறது வந்துருக்குங்களா இங்க? இந்த ஏ வந்தா என்ன, இந்த ஈ வந்தாலும் சரி இவ்வு வந்தாலும் சரி, எகர வரிசை மெய் வந்தாலும் சரிதான், வகர வரிசை மெய் வந்தாலும் சரிதான். எப்படி அப்படின்னா இதை நம்ம எப்படி எழுதுறோம்? சே, இந்த ஏ எந்த மெய் இதை இணைச்சாலும் சரி, இக்கு கூட்டல் ஆ ஈக்குவல் டு யா. இதை பாருங்க, சாரி, இவ்வு கூட்டல் ஆ ஈக்குவல் டு பா. இதை பாருங்க, இப்ப சேவடினாலும் சரிதான், சே அடினாலும் சரிதான். இந்த ஏங்கிற உயிரெழுத்து வந்தா மட்டுமே, ஓகேங்களா, இது இரண்டுமே வரும். யாங்கிற மெய்யெழுத்தும் வரும், இந்த வாங்குற மெய்யெழுத்தும் வரும். ஓகேங்களா? இது ரெண்டுமே எதுக்கு வரும்? இந்த ஏங்கிற உயிரெழுத்துக்கு மட்டும் வரும். இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஒரு உயிரெழுத்து ஒரு உயிரெழுத்து ரெண்டும் இணைந்தா அங்க எந்த உடன்படும் மெய்யை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் இதை எளிமையா சொல்றேன் பாருங்களேன்.
நிலைமொழி, நிலைமொழி வருமொழி ரெண்டு தெரியும். நிலைமொழினா இங்க நிலையா இருக்கிறது, இது கூட வந்து சேர்றது பேர் தான் வருமொழி இல்லைங்களா? அப்ப இந்த நிலைமொழியை மட்டும் தான் நம்ம கவனிக்கணும். இந்த நிலைமொழியில இருக்கக்கூடிய இறுதி எழுத்தை நன்றா கவனிச்சு பாருங்க, அது எந்த உயிரெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. நிலைமொழியில வந்து நல்லா பாருங்க, இ, இ, ஐ இந்த மூணு நிலைமொழியில வந்துச்சு, இறுதியில வந்துச்சு அப்படின்னா அதை இணைக்கிறதுக்கு வந்து இந்த மெய்யானதை பயன்படுத்தணும். எகர வரிசையில கூடிய எகர மெய்யானது பயன்படுத்தணும். அதை தவிர மீதி இருக்கக்கூடிய அ, ஆ, உ, உ, ஏ, ஓ, ஓ, ஔ இந்த உயிரெழுத்துக்கள்லாம் வந்துச்சுன்னா அங்க எதை பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த வகர வரிசையில வரக்கூடிய இவ்வானது பயன்படுத்தணும். இதை தவிர இந்த ஏங்கிற ஒரு உயிரெழுத்துக்கு மட்டும் இந்த ஈயும் பயன்படுத்தலாம், இவ்வும் பயன்படுத்தலாம். இந்த ரெண்டு மெய்யுமே இந்த ஏவுக்கு சரியானதாகும். சரிங்களா? இந்த நிலைமொழியில இந்த ஏ வந்து வருமொழியில ஒரு உயிரெழுத்து வந்தா இது ரெண்டையும் இணைக்கிறதுக்கு இந்த மெய்யை பயன்படுத்தினாலும் சரிதான், இந்த மெய்யை பயன்படுத்தினாலும் சரிதான், இது இரண்டுமே வரும். இப்போ வந்து என்ன தெளிவா புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம டாபிக் உள்ள வரலாம். ஓகேங்களா? இப்ப நம்ம தலைப்புக்குள்ள வந்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம தலைப்புக்குள்ள வந்தோம் அப்படின்னா கோவில், கோயில் இதுல எது சரி எது தவறு அப்படிங்கிற ஒரு தலைப்புக்குள்ள தான் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம். அதுக்குதான் நம்ம வந்து இவ்வளவு பெரிய வந்து ஒரு விளக்கம் சொன்னோம். இந்த விதி அடிப்படையில பாருங்க, கோவை பிரிங்க, இக்கு கூட்டல் ஓங்கிறதா என்னது, கோ வரும் இல்லைங்களா? இந்த ஓங்கிற ஒரு உயிரெழுத்தையும் இந்த ஈங்கிற உயிரெழுத்தையும் நம்ம இணைக்கிறதுக்கு நம்ம என்ன சொன்னோம், ஒரு உடம்படு மெய்யை பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? எந்த உடம்படு மெய்யை பயன்படுத்தணும் பாருங்க. இந்த ஓ வந்து எங்க வருது பாருங்க, முதல் விதியில வருதா? இல்ல, இரண்டாவது விதியில இங்க வருது இல்லைங்களா? இரண்டாவது விதியில பயன்படுத்தணும். அப்ப இந்த ஓ வந்தா எந்த இது பயன்படுத்தணும், இவ்வுங்கிற வகர வரிசையில வரக்கூடிய மெய்ய பயன்படுத்தணும். அப்ப இப்ப பாருங்க, இவ்வு போட்டா இவ்வு பிளஸ் இ ஆனது என்னவா மாறும், வியா மாறும். அப்ப கோ பிளஸ் will கோவில். சரிங்களா? இந்த கோவில் இதுதான் சரி, இது வந்து தவறு. இனிமே வழக்கத்துல எழுதும் போது கோவில் அப்படின்னு எழுதி பழகுங்க, கோயில் அப்படின்னு எழுதாதீங்க. இதை வந்து நான் சொல்ல, நன்னூலார் வந்து நன்னூல்ல வந்து குறிப்பிட்டிருக்காரு. அந்த ஃபார்முலா அடிப்படையில தான் நான் வந்து இப்ப உங்களுக்கு வந்து பிரிச்சு விளக்கமா சொல்லியிருக்கேன். இந்த கோவில் இதுதான் சரியான ஒரு சொல்.
இப்போ வந்து உங்களுக்கு வந்து இன்னும் தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஒரு உயிரும் ஒரு உயிரும் இணைக்கிறதுக்கு எந்த மெய் எழுத்தானதை இடையில பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க கருத்துக்கள் என்னவோ அதை வந்து கீழே வந்து பதிவிடலாம். உங்களுக்கு இலக்கண சார்ந்த ஏதேனும் குழப்பமோ ஐயமோ இருந்தா அதை வந்து தவறாம வந்து நீங்க வந்து கீழே பதிவிடுங்க. அடுத்தடுத்த காணொலியில நான் வந்து உங்களுக்கு அதுக்கான தெளிவை நான் வந்து தெளிவுபடுத்துறேன். ஸோ நன்றி, வணக்கம்.